இந்த சேனல் ஆரம்பிச்சு 8/11/2025 அன்னைக்கு 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் துவங்குது. இப்போ வரைக்கும் 2400 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த சேனலுடைய நோக்கம் மதங்களை கடந்து, கலாச்சாரம் பண்பாட்டை கடந்து ஒரு மிகப்பெரிய சக்தி நம்மை சூழ்ந்திருக்கு, அது இந்த பிரபஞ்சம். இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்த ஒரு தேடல் உள்ளவங்களா நீங்களும் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். என்னுடைய வீடியோல சில நல்லா வியூஸ் போகும், சிலது வியூஸ் வராது. இது எல்லா சேனல்லையும் இருக்கிறது தான். இதையெல்லாம் தாண்டி எனக்கு பலமா இருக்கிற உங்க எல்லாருக்குமே என்னுடைய பணிவான நன்றிகள். நாம இந்த வீடியோல பார்க்க போறது வேணுகோபால சுவாமி கோயில் எனும் பெருமாள் கோயில் பற்றி தான். நாம இது வரைக்கும் நடைமுறையில இருக்கக்கூடிய கோவில் பத்தி தான் பார்த்திருக்கோம். ஆனா சிதைவடைந்து இருக்கக்கூடிய பழங்கால கோவில் பற்றி பார்க்க போறோம். இந்து இஸ்லாமிய கிறிஸ்துவ பாகுபாடு இல்லாம கலாச்சார பதிவு பற்றிய இந்த வீடியோ இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டியதன் அவசியமும் உயிர்ப்பிக்க வேண்டிய அவசியமும் பற்றி பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் கருவலூர் அருகில் ராமநாதபுரம் என்ற ஊரில் இந்த கோவில் இருக்கு. அவிநாசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல இந்த வேணுகோபால சுவாமி எனும் பெருமாள் கோவில் இருக்கு. கருவலூர் பஸ் ஸ்டாப்ல இறங்குனதும் அங்கிருந்து 1/2 கிலோமீட்டர்ல இந்த கோவில் இருக்கு. 2000 வருடங்கள் பழமையான ஒரு கோவில் வேணுகோபால சாமி பெருமாள் கோவில். கோவில்கள், தர்காக்கள், மசூதிகள், சர்ச்கள் என மதங்கள் வேறு வேறாக இருந்தாலும் நமது பண்பாடு காலங்களை தாங்கி நிற்பது கோவில்கள். அப்படிப்பட்ட கோவில்கள் இங்கு சிதிலமடைந்து இருப்பது வேதனைக்குரியது. இக்கோவில்கள் கருங்கற்களால் ஆனதால இன்றும் முழுவதும் மடிந்து விடாமல் உயிர்ப்போடு இருக்கு. சிதிலமடைந்த வேணுகோபால சுவாமி எனும் பெருமாள் கோவிலோட வெளிப்புற தோற்றத்தை பாருங்க. இந்த சிதிலமடைந்த கோவிலினுடைய வாசல்ல ஒரு தீபஸ்தம்பம் இருக்கு. அந்த தீபஸ்தம்பத்துல ஆஞ்சநேயர் சிற்பம் இருப்பது சிறப்பு. கோவிலின் நுழைவாயிலை கடந்து பார்த்தா அடுத்து நுழைவாயில் மண்டபம் இருக்கு. அதுலயும் அற்புதமான சிற்பங்கள் இருப்பது மற்றும் ஒரு சிறப்பு. அந்த நுழைவாயில கடந்தா கருட மண்டபம், திருக்கோயில் மண்டபம் இருக்கு. இதுலயும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். இதுல இருக்கிற தூண்கள்லையும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். இவ்வளவு கலை நுணுக்கம் உள்ள கோவில் சிதிலமடைந்து இருப்பது கவலை அளிக்கிறது. இது அரசோட பார்வைக்கு வந்து நல்ல மாற்றம் வரும்னு நம்பலாம். ஆனா உயிருள்ள பழமை என்றும் புத்துயிர் பெற காத்து கொண்டிருக்கும். இந்த கோவில் புனரமைக்கப்படும் நேரம் வரும்னு நம்பலாம். 6 வருடங்களுக்கு முன்பு கோவில் புதுப்பிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. பின்பு பல காரணங்களால் நிறுத்தப்பட்டது. இதுல கல்லால் செய்யப்பட்ட துளசி மாடம் இருக்கு. இதுலயும் தசாவதார காட்சிகள் இருக்கு. இந்த துளசி மாடம் ஒரு சமாதி போல் கட்டப்பட்டதா சொல்றாங்க. ஆனா இந்து கோயில்களில் அப்படிப்பட்ட முறை இல்லை. இருந்தாலும் இந்த துளசி மாடம் சமாதியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கோயிலின் அமைப்பு பார்த்தா ஒரு காலத்துல பிரம்மாண்டமா இருந்திருக்கும். கருவலூர் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல தான் இந்த வேணுகோபாலசாமி கோயில் இருக்கு.
கருவலூர் மாரியம்மன் கோவிலுக்கு வர்றவங்க எங்கேயும் வரணும், அப்பதான் மாற்றம் வரும். இந்த சிலை மனித கோவிலுக்கு ஒரு வழி பிறக்கும். ஊருக்கு நடுவுல மக்கள் வாழ்கின்ற இடத்துல இப்படி ஒரு பழமையான சிதைவடைந்த நுணுக்கமான சிற்பங்கள் கொண்ட ஒரு கோவில் சிதைவடைந்து இருப்பது அங்கு வசிக்கும் மக்களுக்கு என்ன மனநிலையை கொண்டு வரும் என்பதை நினைத்து புதுப்பிக்க ஆரம்பித்த கோயில் புத்துயிர் பெற வேண்டும். அதற்கான பணிகளை இந்த பிரபஞ்சம் நடத்தும் என நம்பலாம். நம் ஒவ்வொரு மனிதனுடைய கலாச்சாரமும் பண்பாடும் பழங்கால கோவில்கள் சிற்பங்களின் வழிபடும் முறைகளிலும் செதுக்கிய கல்வெட்டுகளிலும் நாம் பார்க்கலாம். மெக்காவில் உள்ள கோவில்களிலிருந்து தாஜ்மஹால், தஞ்சாவூர் பெரிய கோவில், வேளாங்கண்ணி மாதா கோவில் இப்படிப்பட்ட பின்னணி கொண்டது.